வாழ்த்துக்கள். மாணவர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடியது தனி மனித வளர்ச்சி விதிகள். எனம் அப்படிங்கிறது நீ, உன் மனைவி, உன் குழந்தைகள், உன் குடும்பத்தினர், உன் உற்றார், உன் மக்கள், அதுதான் உன்னுடைய எனம்னு சொல்றது. நல்லா புரிஞ்சுக்கோ. இந்த உலகத்துல நீ நல்லது செஞ்சனா உன்னை சிரிச்சுக்கிட்டே ஏத்துக்கிடுவாங்க. நீ கெட்டது செஞ்சனா நீ செஞ்ச நல்லதை பத்தி யோசிக்கவே மாட்டாங்க, தூக்கி உன்னை குப்பையில தூக்கி எரிஞ்சிருவாங்க. என் அன்பு மாணவர்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்ம எப்பவும் நன்மை மட்டுமே செஞ்சுக்கிட்டு இருக்க முடியாது. ஏன்னா என் ஜான் உடம்புல ஒரு ஜான் மலம் இருக்கத்தான் செய்யும். குறை உள்ளவன் தான் மனிதன். அந்த குறைகளை நம்ம வாழ்ந்து அனுபவத்துல தான் திருத்திக்கிட முடியும். அப்ப எல்லாரும் நல்லது செய்ய முடியாது. ஆனா இந்த உலகம் நல்லது ஆதாயத்தை மட்டும்தான் எடுத்துக்கிடும். அப்போ நமக்கு எப்பொழுதுமே சப்போர்ட்டா இருக்கிறது இந்த உலகம் அல்ல, நம்மளுடைய இனம் தான் நமக்கு சப்போர்ட்டா இருக்கும். இப்போ நாம வந்து தமிழ்நாட்டோட எல்கையை தாண்டி போறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன மதமா இருந்தாலும் இந்த மக்கள் நம்மளை இவன் நம்மளுடைய தமிழன் அப்படின்னு நேசிப்பாங்க. இந்தியாவை விட்டு வெளியே போறோம்னு வச்சுக்கோங்க, நாம என்ன மொழி அதை பார்க்க மாட்டாங்க, இவன் நம்மளுடைய இந்தியன் அப்படின்னு நம்ம மக்கள் பார்ப்பாங்க. அப்போ நாம நல்லவனா இருந்தாலும் கெட்டவனா இருந்தாலும் நம்மளை நேசிக்கிறது நம்ம இனமா தான் இருக்கும். அதனால நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளுடைய சம்பாத்தியத்துல பத்து பர்சன்டேஜ் நம்மளுடைய இனத்திற்காக செலவழிக்க வேண்டும். நீ ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் சம்பாத்தியம் பண்றியா, அதுல நூறு ரூபாய் எடுத்து வை. எடுத்து அதை உன் அண்ணனுக்கு கொடு, உன் தம்பிக்கு கொடு, உன்னுடைய சுற்றத்தாருக்கு கொடு. ஏன்னா நாளைக்கு அவங்க தான் உன் கூட நிற்பாங்க.
அதனால நம்முடைய இன ஒற்றுமை அப்படிங்கிறது வலுவா இருக்கணும். இதை நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, நேற்று வந்து ஒரு ஒரு நம்முடைய மாணவி, அவங்க வந்து சிங்கப்பூர்ல எம்இ முடிச்சுட்டு ஒரு சாஃப்ட்வேர் டெவலப்பராக இருக்கிறாங்க. அவங்க ஒரு அந்த கம்பெனியில் பத்து வருஷமா வேலை பார்க்குறாங்க. அவங்களுக்கு அடுத்து வரக்கூடிய சைனீஸ் பூராமே ஹையர் போஸ்டிங்க்கு போய்கிட்டே இருக்காங்க. பட் இவங்க அவங்களுடைய போஸ்டிங்லேயே தான் இருக்கிறாங்க. இவங்க போய் மேனேஜர்கிட்ட சொல்லியிருக்காங்க. அந்த கம்பெனியோட மேனேஜர் வந்து ஒரு சைனீஸ். உடனே இவங்க போய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி எனக்கு பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, எனக்கு அடுத்து ஒரு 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 அடுத்த போஸ்டிங் கொடுங்கன்னு கேட்கறதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது எங்களுடைய கம்பெனி, இதில் என் மக்களை தான் நான் அதிகாரத்தில் வைப்பேன், உங்களை வைக்கணுங்கிற அவசியம் எங்களுக்கு இல்லை, இருக்குன்னா இருங்க, இல்லாட்டி வெளியே போங்க அப்படிங்கிறாங்க. ஸோ இதில் அதிகமாக மன அழுத்தப்பட்ட அந்த மாணவி நேற்று கன்சல்டிங்கில் சொல்கிறாங்க, கத்துறாங்க, கதறாங்க. அப்போ அவனுக்கு தெரியுது, நாம இருக்கிற இடத்துல நாம மக்கள் இருந்தா தான் நமக்கான வலிமைன்னு ஒரு சைனீஸுக்கு தெரியுது. அதனாலதான் இன்னைக்கு உலகத்திலே வல்லரசு அமெரிக்காவா ரஷ்யாவா சைனாவா அப்படிங்கிற அளவுக்கு போய்கிட்டு இருக்காங்க. காரணம், தன் இன மக்களை தன் சரீரமா நேசிக்கிறது. இப்போ நமக்கு வலது கை இருக்கு, இந்த கை போயிடுதுன்னா நம்மளால தாங்க முடியுமா? அது எவ்வளவு பெரிய இழப்பு. அதே மாதிரி நம்ம மக்களை நாம நேசிக்கணும். இதுதான் தனி மனித வளர்ச்சி விதியில எட்டாவது சூத்திரம். அதனால நீங்க உங்க சம்பாத்தியத்துல பத்து பர்சன்டேஜ் எடுத்து உங்க குடும்பத்துக்கு நீங்க கட்டாயம் கொடுக்கணும், கொடுத்தே தீரணும். ஏன்னா ஒரு தனி மனிதன் ஏன் சந்தோஷம்தான் முக்கியம் அப்படின்னு நினைச்சாமனா அவன் குடிகாரனா தான் இருப்பான். இப்போ ஒரு குடி நோயாளியை பாருங்க, அவனுக்கு குடும்பத்தை பற்றியெல்லாம் கவலையே இருக்காது. ஏன் சந்தோஷம்தான் முக்கியம்ட்டு தான் குடி நோயாளியா இருப்பான். ஆனா ஒரு பொறுப்பான குடும்ப தலைவன் தன் சந்தோஷத்தை விட என் மனைவி, என்னுடைய குழந்தைகள், என்னுடைய குடும்பம் அப்படின்னு ஒரு தலை சிறந்த குடும்ப தலைவனா இருப்பான். அதே மனிதன் தன் மக்களை நேசிக்கிறான்னா அவன் தலைவனா மாறிடுவான்.
அதனால நீங்க எப்பொழுதுமே தலைவனா தான் இருக்கணும். அதனால என்னுடைய அன்பான வேண்டுகோள், நம்ம சரீரத்துல உயிர் உள்ளவரை நம்முடைய தமிழ் இனத்துக்கு நாம எப்பொழுதுமே விசுவாசமா தான் இருக்கணும். நம்ம தமிழன் வளர்ந்து வாரான் அப்படின்னு அவனை தட்டி கொடுக்கணும். ஓகேப்பா, என்னால முடிஞ்சதை நான் செய்யறேன் அப்படின்னு தட்டி கொடுக்கணும். அதே தமிழன் தவறு செய்தால் உடனே அவனை பெரிய அக்யூஸ்ட் மாதிரி நடத்தக்கூடாது. ஏன்னா தவறு செய்வது மனித இயல்பு. அதை மன்னிச்சு அவனை அடுத்த கட்டத்துக்கு வளர்றதுக்கு நம்ம ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க அன்பு மக்களே, நம்ம தமிழனுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா உலகத்துல எந்த நாடுகளுமே கண்டுக்கிடாது. உங்களுக்கு தெரியாத வரலாறு இல்லை. நம்முடைய ஈழத்தமிழர்கள் யுத்தத்துல கொல்லப்படும் பொழுது உலக நாடுகள் யாருமே கண்டனம் தெரிவிக்கல. ஆனா அதே இது ஒரு ரஷ்யா உக்ரைன் உத்தி யுத்தமா இருக்கட்டும், ஒரு பாலஸ்தீனம் இஸ்ரேல் யுத்தமா இருக்கட்டும், உலக பத்திரிகை பூரா அதை பத்தி போடுறாங்க. காரணம், நம்ம தமிழ் இனத்தை பத்தி இந்த உலக சமுதாயத்துக்கு எந்த அக்கறையுமே கிடையாது. அதனால நம்மளோட உயிர் இருக்கிற வரைக்கும் நம்மளுடைய தமிழ் சகோதரர் யாருக்கும் நம்ம விரோதமா இருக்கவே கூடாது. நம்ம தமிழ் சகோதரன் நமக்கு துன்பமே செஞ்சாலும் சரிப்பா நீ நல்லா இருப்பா அப்படின்னு தான் நம்ம இருக்கணும். காரணம், நாம அடிச்சாலும் பிடிச்சாலும் சரி, நாம என்ன மதமா இருந்தாலும் சரி, நமக்கு சப்போர்ட் பண்ணணும்னா நம்ம தமிழ் இனம்தான் வரும். இந்த நேரத்துல ஒரு என்ன ரொம்ப வருத்தப்பட வச்ச ஒரு விஷயத்தையும் உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். ஏன்னா உங்களோட பேசணும்னு எனக்கு தோணுது, அதுதான் விஷயம். அதாவது இந்த பரம்பொருள் ஃபவுண்டேஷன், அந்த பையன் பேர் என்ன பேரியா, மகாவிஷ்ணு. அந்த பையன் ஏதோ ஒரு அரசு பள்ளியில போய் ஏதோ ஒரு கருத்து சொல்லியிருக்கிறான். அவன் செஞ்சது தப்பா என்ன அப்படிங்கிறதெல்லாம் நீதிபதிகள் பார்த்துக்கிடுவாங்க. அவன் செய்தது தவறென்றால் நீதிபதிகள் தண்டனை கொடுப்பாங்க. அது சட்டத்துடைய வேலை. நாம அவனை வெறுக்கிறதும் அவன் மீது ஒரு அபச்சொல் சொல்றதும் தேவையே கிடையாது. நம்ம கடமை நம்ம தமிழ் சகோதரனை நேசிக்கிறது மட்டும்தான்.
ஏன்னா நம்ம எப்பொழுதும் நம்ம நல்லது மட்டுமே செஞ்சுக்கிட்டு இருக்க முடியாது. நம்மளாம் சாதாரண மனிதர்கள் தானே. ஏதோ ஒரு டயத்துல நம்ம தப்பு பண்ணிட்டாலும் அதை தண்டிப்பதற்கு சட்டம் இருக்கு. சக மனிதனை வெறுக்கிறதுக்கோ நம்ம தவறான வார்த்தைகளை கண்டனமா தெரிவிக்கிறதுக்கோ யாருக்கும் உரிமை இல்லை. அதனால நம்ம தமிழ் இனத்தை நேசிப்போம். நாம் இந்தியர்களாக ஒன்றுபட்டு உலக சமுதாயத்திற்கு தொண்டு செய்வோம் அப்படிங்கிற உயரிய சங்கல்பத்தோட தான் நம்ம வாழணும். இந்த சங்கல்பத்தோட தகுதி கூட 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 உன்னுடைய உற்பத்தி திறன் கூடும். நல்லா புரிஞ்சுக்கோ. நீ உன்னை பத்தி நேசிச்சேன்னா உனக்கு சக்தியே வராது. நம்ம மக்களுக்கு நாம என்ன செய்யணும் அப்படிங்கிறத நேசி. அப்பதான் உனக்குள்ள அளப்பரிய ஆற்றல் வரும். அதுக்கு உண்டான தியானம் கூம்பு வர்மம். இது எங்க இருக்கு அப்படின்னா நம்மளுடைய இரு மார்புக்கு மத்தியில அந்த நெஞ்சு குழி இருக்கு பாரு, இதுதான் கூம்பு வர்மம்னு சொல்றது. உன்னை எல்லா ஜீவன்களையும் நேசிக்க வைக்கிறதுக்கு, உன்னை ஒரு தலைவனாக மாற்றுவதற்கு உண்டான ஆற்றலை கொடுக்கக்கூடிய இந்த தியான பீடம் கூம்பு வர்ம தியானம். கரெக்டா நெஞ்சு குழியில இருக்கு. இந்த கழுத்துல இருந்து எட்டு விரலுக்கு கீழே இருக்கு. அந்த இடத்துல தூண்டி எப்படியா நேர் வர்மா. அதாவது நம்ம வர்மத்துல பல ஆசான்கள் பல பேர் சொல்றாங்க. இதுல நமக்கு திருமூலர் சொல்றது இந்த இடத்த கூம்பு வர்மம். கூம்பு அப்படின்னா பிரமிடு. பிரமிடோடைய உச்சி அப்படிங்கிறது ஒரு ஃபோக்கஸான ஆற்றல். அதனால இந்த இடத்துல நம்ம செய்யக்கூடிய தியானமானது நம்ம இனத்தை நேசிக்கக்கூடிய ஒரு தலைவனாக நம்மளை கட்டமைக்கும். சரியா? ரெடி பண்ணலாமா?